அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் வரலாறை பார்த்திங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியான ஆயிஷா ரலி அவர்களின் வரலாறை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்பிக்கையாளரின் அழைக்கப்படும் என ஆயிஷா ரலி அவர்கள் கூறி சிறந்த அறிஞர் மற்றும் ஞானம் உள்ளவராக இருந்தார்கள். இன்றைய பெண்களுக்கு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறாங்க. தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆருயிர் தோழரும் முதல் கலீஃபாவுமான முதல் அபூபக்கர் ரலி அல்லாஹு அவர்களின் செல்வ புதல்வி தான் அன்னை ஆயிஷா ரலி அன்ஹு அவர்கள். இவர்கள் கிபி 617இல் பிறந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்காவில் பிறந்தாலும் ஆயிஷா ரலி அவர்கள் பிறப்பிலே அவர்கள் முஸ்லீமாக பிறந்தார்கள். ஏன்னா அவங்க குடும்பத்தில் எல்லாரும் முஸ்லீமாக இருந்ததுனால அவங்களும் முஸ்லீமாகவே பிறந்தார்கள். அவர்கள் சிறு வயதிலேயே அறிவுள்ளவர்களாகவும் அறிவு தேடல்களில் ஒருவராகவும் அவர்கள் இருந்தார்கள். அன்னை ஆயிஷா ரலி அவர்களுக்கு பிடித்த பொருள் என்னன்னா பொழுதுபோக்கு சிறு வயதிலே பொம்மைகளோடு விளையாடுவது தான். ஒருமுறை அவருடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை சந்திக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. அப்போது அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் சிறகுகளோடு ஒரு பொம்மை குதிரையோடு விளையாடுவதை அவர்கள் கண்டார்கள். அப்பொழுது அன்னை ஆயிஷா ரலி அவர்களுக்கு 5 வயது தான். அன்னை ஆயிஷா ரலி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, குதிரைக்கு இறக்கை இல்லையே என்று கேட்குறாங்க. அதற்கு ஆயிஷா ரலி அல்லாஹு அவர்கள் பதிலளிக்கிறாங்க, நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறக்கைகள் உள்ள குதிரைகள் உள்ளன அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க கிட்ட அறிவு திறமை இருந்தது. அந்த அளவுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிந்தவர்களாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தார்கள் ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கனவில் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் காட்டப்பட்டது. எனவே நபிகளார் அன்னை ஆயிஷா ரலி அவர்களும், என்னோட கனவில் 3 இரவுகள் காணப்பட்டாய். வானவர் உன்னை பட்டு துணியில் சுமந்து வந்து உன்னுடைய மனைவி என்று கூறினார். நான் அதை திறந்து பார்த்தபோது அது நீயாக இருந்தாய். நான் அல்லாவிடம் இருந்து இந்த கனவு வந்தால் அவனே நிறைவேற்றுவான் என்று கூறினேன் என்று அவர் சொன்னார்கள். போல் அல்லாவின் நாட்டத்தால் அவருடைய கனவு நிறைவேறியது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா ரலி அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் ஆனது. அவர்களுக்கு திருமணமான போது அன்னை ஆயிஷா ரலி அவர்களுக்கு வயது 6. மேலும் திருமணத்திற்கு பிறகு அன்னை ஆயிஷா ரலி அன்ஹு அவர்கள் அவருடைய தந்தை வீட்டில், அதாவது அபூபக்கர் ரலி அன்ஹு அவர்கள் வீட்டில் தான் இருந்தார்கள். 9 வயது ஆன பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். நபிகளார் மனைவிகளார் மீது மிகவும் இளமையானவர் அன்னை ஆயிஷா ரலி அவர்களாம். அன்னை ஆயிஷா ரலி அன்ஹு அவர்களுடன் விளையாடுவார்கள். மேலும் அவர்கள் கதைகளும் சொல்வார்கள்.
நபிகளாருக்கு முழுக்க முழுக்க ஆதரவு அளித்து அரவணைத்து கொண்டிருந்த அன்னை ஹதீஜா ரலி அவர்களின் பிரிவினால் வாடிக்கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் தான் இந்த திருமணம் நடந்தேறியது. அன்னை ஹதீஜா ரலி அவர்களைப் போன்று அன்னை ஆயிஷா ரலி அவர்களும் உறுதுணையாக இருந்தார்கள். ரொம்பவும் துணிச்சல் உடையவங்களாகவும் தைரியம் உடையவங்களாகவும் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் இருந்தாங்க. மேலும் ஆயிஷா ரலி அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரொம்ப காலமாக பசியுடனும் வறுமையுடனும் வாழ்ந்து வந்தார்கள். 2 மாதங்களோ 3 மாதங்களோ சமைக்காமே வாழ்ந்து வந்திருக்காங்க. வெறும் பேரிச்சம்பழம் தண்ணீர் கொண்டு சாப்பிட்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்களோட வாழ்க்கை மிகவும் எளிமையாக இருந்த போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இல்லத்தில் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். எவ்வளவு வறுமை இருந்தாலும் மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் பரிசுத்தமானவங்களாகவும் இரையச்சம் உள்ளவங்களாகவும் இருந்திருக்கிறாங்க. நயவஞ்சகர்களின் திட்டத்திலிருந்து அவர்கள் தப்பிக்க இயலவில்லை. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலி அவர்களும் அவர்களின் கூட்டத்தாரும் போர் முடித்து திரும்பினார்கள். அப்போது ஓரிடத்தில் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல அமர்றாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் இயற்கை அழைப்பிற்காக அவர்கள் சென்றார்கள். திரும்பி வந்து பார்த்தபோது அவர்கள் கழுத்தில் இருந்த மாலை காணவில்லை. அந்த மாலையை காணவில்லை. எடுத்துவிட்டு திரும்ப அந்த இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல யாருமே காணவில்லை. அனைவருமே அவங்க உட்கார்ந்திருந்த அனைவருமே சென்று விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.